382 வருஷங்களுக்கு முன்னாடி கோரமண்டல் கடற்கரை எனும் பெயர் பெற்ற வங்கக்கடலோட கரையோரமா மதராசப்பட்டினம் என்ற பெயர்ல சின்னஞ்சிறு கிராமமா இருந்துச்சு. கிபி 1552ஆம் வருஷத்துல போர்ச்சுகீசியர்கள் சாந்தோமில் குடியேறி வியாபாரம் செஞ்சாங்க. சின்னப்பட்டினத்துல விலை உயர்ந்த ஜவுளி மூலப்பொருட்கள் நிறைய கிடைச்சிச்சு. இதை குறி வச்சு இங்க ஆங்கிலேயர்கள் கால் பதிக்க திட்டமிட்டாங்க. இதற்காக கிழக்கிந்திய கம்பெனி பிரான்சிஸ் டே, ஆண்ட்ரூ கோகன் அப்படின்ற ரெண்டு அதிகாரிகளை சென்னப்பட்டினத்திற்கு அனுப்பி வச்சுச்சு. வணிக மையம் கட்டுவதற்காக சென்னப்பட்டினத்துல இடம் பார்க்க வேண்டிய பொறுப்பு ரெண்டு பேருக்கும் அளிக்கப்பட்டது. இதுல பிரான்சிஸ் டே முக்கிய பங்கெடுத்து ஆற்றினாரு. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியோட வியாபாரத்திற்காக ஒரு நல்ல இடத்தை தேடி பிரான்சிஸ் டே பயணிச்ச போதுதான் மயிலாப்பூர் பத்தி கேள்விப்பட்டிருக்காரு. மயிலாப்பூர் போர்ச்சுகீசியர்களோட வியாபார மையமா இருந்துச்சு. அதுக்கு பக்கத்திலேயே தங்கள் வியாபார மையம் அமையணும்னு சொல்லி பிரான்சிஸ் டே முடிவு பண்ணாரு. அப்படி வரும்போதுதான் மயிலாப்பூர் மற்றும் அதை சுற்றி இருக்கிற கடற்கரையை பார்த்து அந்த அழகுல அப்படியே மயங்கி போய் நின்னதா சென்னையின் கதை அப்படின்ற நூலை எழுதின கிளின் பேர்லோ குறிப்பிடுகிறாரு. வங்கக்கடலை ஒட்டி இருக்கிற மயிலாப்பூருக்கு அருகே உள்ள பகுதியை வாங்கணும்னு பிரான்சிஸ் டே முடிவு பண்ணிட்டாரு. அப்ப அந்த பகுதியை ஆண்டு வந்த சென்னக்க நாயக்கரோட மகன்கள் கிட்ட பேச்சுவார்த்தையை நடத்தினாரு. ஆனா நாயக்க மன்னர்களால தன்னிச்சையா முடிவெடுக்க முடியாது. நில பேரத்துக்கு சந்திரகிரி மன்னரோட ஒப்புதல் தேவைப்பட்டது. அதனால பிரான்சிஸ் டே உடனடியா சந்திரகிரி மன்னரை போய் பார்த்து பேசினாரு. தான் விரும்பிய இடத்தை விலை கொடுத்து வாங்கினாரு. 1639ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் நாள் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. சென்னையில இடம் வாங்குவதற்காக போடப்பட்ட இந்த வணிக ஒப்பந்தம் தான் பின்னால இந்திய மண்ணில் ஆங்கிலேய ஆட்சி உதயமா முக்கிய காரணமா அமைஞ்சது. ஆங்கிலேயர்கள் சென்னை பட்டினத்தை நவீன வசதிகள் கொண்ட நகரமா உருவாக்கும் முயற்சியை தொடங்கினாங்க. லண்டன்ல தாங்கள் அனுபவிச்ச சகல வசதிகளும் இங்க கிடைக்கணும்னு சொல்லி அதற்கான வழிமுறைகளை தொடங்கினாங்க. பிரான்சிஸ் டே மற்றும் ஆண்ட்ரூ கோகன் இவங்களோட தொடர் முயற்சினால சென்னை நகரம் மிக குறுகிய காலத்துல அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிச்சு. கிழக்கிந்திய கம்பெனியோட வணிக மையத்தையும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையும் கட்டினாங்க. செயின்ட் ஜார்ஜ் கோட்டைன்றது வேற எதுவும் இல்லைங்க, இப்போ இங்க இருக்கிற நம்ம தலைமைச் செயலகம் தான் அப்போதைய செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. அப்படித்தான் இன்று நாம் பார்க்கும் சென்னை நகரம் உருவாகுச்சு. இதனாலதான் சென்னையில் ஆங்கிலேயர்கள் இடம் வாங்கிய ஆகஸ்ட் 22ஆம் தேதியை சென்னையின் பிறந்த நாளா கொண்டாடிட்டு இருக்கோம். பாதுகாப்பை கருத்தில் கொண்டு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை சுற்றிலும் சுற்றுச்சுவர் கட்டினாங்க. வணிக வளாகம் கட்டப்பட்டதால அங்க வியாபாரம் செய்ய ஐரோப்பியர்கள் நிறைய பேர் வந்தாங்க. அவங்களுக்கு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை சுற்றிலும் வீடு கட்டி குடியேறதுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டது. அந்த பகுதி தான் வெள்ளப்பட்டினம், அதாவது ஒயிட்ஸ் டவுன் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதற்கு வெளிப்புற பகுதியில ஆந்திராவிலிருந்து வந்த ஏராளமான நெசவாளர்கள் குடியேறினாங்க. இது கருப்பு பட்டினம், அதாவது பிளாக்ஸ் டவுன் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த பகுதி தான் பின்னர் ஜார்ஜ் டவுன் ஆனது. இந்த இடத்தை மையமாக கொண்டு தொடங்கிய ஆங்கிலேயர்களின் வர்த்தகம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வடக்கே உள்ள பகுதி சென்னை பட்டணம்னோ, தெற்கு பகுதி மதராசப்பட்டினம்னோ அழைக்கப்பட்டது. இந்த இரண்டு பட்டினங்களையும் ஒன்று சேர்த்து ஆங்கிலேயர்கள் மதராசப்பட்டினம்னு அழைச்சாங்க. ஆனா தமிழர்கள் சென்னை பட்டினம்னு அழைச்சாங்க. சுதந்திரத்துக்கு பின்னாடி சென்னை மாகாணம் 1968ஆம் ஆண்டு தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மெட்ராஸ் என்ற பெயர் 1997ஆம் ஆண்டு சென்னைன்னு மாற்றப்பட்டது. வணிகத்துக்காக கட்டமைக்கப்பட்ட சென்னை மாநகரம்ன்ற பகுதிக்கு மட்டும்தான் 380 வருட பாரம்பரிய வரலாறு இருக்கே தவிர சென்னையோட பழமையான பகுதிகளுக்கு 2000 வருடங்களுக்கு மேலான வரலாற்று பாரம்பரியம் இருக்கு. ஆங்கிலேயர்கள், டச்சுக்காரர்கள், போர்த்துகீசியர்கள்னு வெளிநாட்டுக்காரங்க வர்றதுக்கு முந்தின காலத்திலேயே நம்ம தமிழர்கள் சென்னையை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் செழிப்போட வாழ்ந்த வரலாற்றை நாம மறந்துவிடக்கூடாது.